வணக்கம்ப்பா. நம்மளுக்கு உடம்புக்கு ஆகாதது பீஸா, பர்கரு, பிஸ்கட்டு ஏதோ ஒன்று சாப்பிட்றோம். அது வந்து கல்லீரலை தான் பாதிக்கும். கல்லீரலை பாதித்து கல்லீரல் வந்து இது இல்லாமல் போயிடும். அப்போது வந்து சுத்தமில்லாமல் போயிடும். சுத்தமில்லாமல் போன பிறகு நம்மளுக்கு வந்து உடம்புல பல நோய்களை ஏற்படுத்தும். அதனால் கல்லீரலை நம்ம சுத்தமாக வச்சுக்கிறணும். அதுக்கு என்ன செய்யணும்னா, கைப்பிடி கொத்தமல்லி கீரை எடுத்துக்கோங்க. கொத்தமல்லி தழை இருக்கு இல்லையா, அதை எடுத்துக்கோங்க. அப்புறம் இவ்வளவு இஞ்சி தோல் சீவி தட்டி போட்டுக்கோங்க. வெள்ளரிக்காய் இருக்கு இல்லையா, அதை ஒரு 5-6 துண்டு நறுக்கி அதுக்குள்ளே போட்டுருங்க. வட்ட வட்டமாக நறுக்குவோம்ல, அப்படி நறுக்கி ஒரு 5 துண்டை போட்டுக்கோங்க. கிட்டத்தட்ட ஒரு பாதி அளவு வரும் வெள்ளரிக்காயில். போட்டு எல்லாத்தையும் மிக்சியில் நல்லா சட்னி அரைச்சாப்பில் அரைச்சிட்டு அதில் 1 லிட்டர் அளவு தண்ணியை ஊற்றி கலந்து வடிச்சிருங்க. சுத்தமாக வடிச்சிருங்க. வடிச்சிட்டு அதில் ஒரு ஸ்பூன் எலுமிச்சம்பழச்சாறை கலந்து ஒரு செம்பு நிறையா ஊற்றி வச்சுக்கிறணும். ஊற்றி 1 லிட்ரு பிடிக்கிற ஒரு பாத்திரத்தில், செம்பு 1 லிட்டருக்கு இல்லாட்டி ஒரு பாத்திரத்தில் ஊற்றி வச்சுக்கிட்டு அது காலையில் எந்திரிச்சு வெறும் வயிற்றுல சும்மா கொஞ்சம் குடிங்க. ஒரு 2 மடக்கு குடிங்க. அப்படியே அப்பப்போ ஒரு 5 நிமிஷத்துக்கு 10 நிமிஷத்துக்கு ஒருக்க தள்ளி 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 1 மணி நேரத்தில் அந்த தண்ணியெல்லாம் குடிச்சிருங்க. இப்படி ஒரு 10 நாளே குடிச்சு வாங்க, உங்களுக்கு அந்த கல்லீரல் சுத்தமாகும். ஒரு 3 மாதத்துக்கு ஒருக்கா 6 மாதத்துக்கு ஒருக்கா அந்த மாதிரி நீங்கள் செஞ்சு வரலாம்.